ஹலோ கைஸ், இன்னைக்கு நாம ஒரு ட்ரெண்டிங் டாபிக் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அது என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல டெய்லி அப்லோட் பண்ற வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்மள நிறைய பேர் எப்படியாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு டெய்லியும் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். கரெக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காலத்துல மாச சம்பளம் வாங்குறது மட்டுமே பத்தாது, ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு நல்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும். இப்போ நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நீ ஏன் வீடியோ போடுற, நீ ஏன் ஏதாவது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. யோசிச்சது மட்டும் போதும், கமெண்ட்லாம் பண்ணிடாதீங்க. நானும் சும்மா இல்லைங்க, யூடியூப்ல வீடியோ போடுறது மூலமா என்னோட பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். சரி, அது இருக்கட்டும் விடுங்க. இப்போ நம்ம ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்மள நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அது என்னன்னா, ஆஃப்லைன் ஸ்டோர் ஆரம்பிக்கலாமா இல்ல ஆன்லைன் ஸ்டோர் ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி கொஸ்டின் உங்ககிட்டயும் இருக்கா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ ஆஃப்லைன் ஸ்டோர் அப்படின்னா உங்க கடையை நீங்க இருக்கிற ஏரியால இல்லனா ஏதாச்சும் ஒரு நல்ல இடத்துல ஸ்டார்ட் பண்றதுன்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா துணிக்கடை, பழக்கடை, மளிகை கடை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுவே ஆன்லைன் ஸ்டோர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க பொருளை ஒரு வெப்சைட் இல்லனா வாட்ஸ்அப் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி உங்க பொருளை வேர்ல்டு ஃபுல்லா விற்கிறது. இதுதாங்க ஆன்லைன் ஸ்டோர். சரி, இதுல எது பெஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப்லைன் ஸ்டோரோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜஸ், நீங்க விற்கிற பொருளை கஸ்டமர் நேர்ல வந்து பார்த்து வாங்கிட்டு போவாங்க. அப்படி வாங்கிட்டு போறதுனால பொருளை ரிட்டர்ன் பண்றது குறையும். அது மட்டும் இல்ல, இதனால கஸ்டமர்ஸும் ஹாப்பி அண்ட் நீங்களும் ஹாப்பி. செகண்ட், உங்க கஸ்டமர் யாரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். தேர்டு, கஸ்டமர் மைண்ட் செட்டை புரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன பொருள்லாம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணி விற்க முடியும். ஃபோர்த் ஒன், பணம் உடனே கிடைக்கும், அதே நேரம் தெரிஞ்சவங்க கடனும் வச்சுட்டு போவாங்க. அண்ட் லாஸ்ட், டெலிவரி பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சரி, இப்போ டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட், நீங்க ஸ்டார்ட் பண்ண கடைக்கு வருமானம் வரலனாலும் கடைக்கு வாடகை கொடுக்கணும். சின்ன சின்ன கடைக்கு கஸ்டமர் நேர்ல வந்து பொருள் வாங்குறதால பேரம் பேசுவாங்க. தேர்டு, உங்க கடைக்கு இபி பில் கட்டணும். ஃபோர்த்து, உங்க கடைக்கு வர கஸ்டமர்ஸ் கம்மியா தான் இருப்பாங்க, அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஃபிஃப்த் ஒன், அதிகமா உங்க பொருளை டிஸ்பிளே பண்ண முடியாது, கஸ்டமருக்கு அந்த பொருளை எடுத்து காட்டவும் முடியாது. சிக்ஸ்த் பாயிண்ட், கடைக்கு லேபர்ஸ் வைக்க வேண்டியதா இருக்கும். உங்க கடைக்கு வருமானம் வருதோ வரலையோ அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும். சோ இந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸ் ஆஃப்லைன் ஸ்டோர்ல இருக்கு. இப்போ ஆஃப்லைன் ஸ்டோரோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன, ஆன்லைன் ஸ்டோர் தான். ஆன்லைன் ஸ்டோரோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜஸ், உங்க பொருளை நிறைய டிஸ்பிளே பண்ணலாம். செகண்ட், இபி பில் அண்ட் கடை வாடகை இருக்காது, கடையை பார்த்துக்க ஆளும் தேவைப்படாது அண்ட் பேரம் பேச வாய்ப்பே இல்ல. ஃபிஃப்த் ஒன், கஸ்டமருக்கு பிடிச்ச பொருளை அவங்களே செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுப்பாங்க. Sixth, twenty four bar seven அப்படின்னா எப்பொழுதுமே உங்களுக்கு ஆர்டர் வரும், டைமிங் இருக்காது. உங்க கடையில இருக்க பொருளை உலகம் முழுக்க பார்ப்பாங்க அண்ட் ஆர்டரும் போடுவாங்க. இது மூலமா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. நீங்க ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்க முடியும். இது மூலமா உங்க கடையில இருந்து அதிகமா பொருள் வாங்குவாங்க. உங்க வீட்ல சின்னதா ஆரம்பிச்சாலும் அது மூலமா நீங்க அதிகமா லாபம் பார்க்க முடியும். இதுதாங்க ஆன்லைன் ஸ்டோரோட அட்வான்டேஜஸ். நிறைய அட்வான்டேஜ் இருந்தாலும் சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கஸ்டமர் சைட்ல இருந்து பார்த்தா பொருள் நேர்ல பார்த்து வாங்குற நிம்மதி வராது. ஒரு பயத்தோடயே பொருளை வாங்குவாங்க. செகண்ட், உங்க பொருள் பிடிக்கல அப்படின்னா ரிட்டர்ன் பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அதாவது பொருள் நல்லா இல்லைன்னா மட்டும் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. கஸ்டமரோட மைண்ட் செட் பொருளை நேர்ல பார்த்து வாங்க முடியாது. ஃபோர்த் பாயிண்ட், உங்களோட ஆன்லைன் ஸ்டோரை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமா கொண்டு போகணும். அதுக்கு கண்டிப்பா கொஞ்சம் செலவு பண்ணணும். சோ இதுதாங்க ஆன்லைன் ஸ்டோரோட disadvantages. So online store and offline store இதுல இவ்வளவு விஷயம் இருக்குங்க. இதுக்கப்புறம் நீங்களே எது பெஸ்ட் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதை விட நல்ல பிசினஸ் டிப்ஸ் அண்ட் ஐடியாவோட மீண்டும் உங்களை சந்திக்க வரேன். டாடா பாய்.